நீ நல்லா இருக்கணும்ப்பா. பெற்ற தாய் மாதிரி நாங்கள் சொல்கிறோம். கடவுள் உன்னாடவே.
இப்படி ஒவ்வொரு உதடும் விழி கசிய வாழ்த்துவது சாதாரண விஷயமா? காசு கொடுத்தால் கூட இப்படிப்பட்ட ஆசி கிடைக்குமா? திரு பி நவீன்குமார், முப்பத்தோரு வயது இளைஞன். இவர் நடந்த பாதையும் கடந்த பாதையும் நாம் தினமும் நடக்கும் கடக்கும் பாதைதான். ஆனால் நம் பார்வை பொது பார்வை, இவர் பார்வையோ சமூக பார்வை. அட்சயம் அறக்கட்டளை காலம் இவருக்கு இட்ட அன்பு கட்டளை. தெருவெங்கும் உள்ள யாசகர்களை, மனநலம் பாதிக்கப்பட்டோரை, ஆதரவற்றோரை கண்டு அருகில் சென்று உரையாடி, தொட்டு அரவணைத்து சுத்தமாக்கி புத்தாடை கொடுத்து நம்பிக்கை ஊட்டி அட்சயத்திற்கு அழைத்து வந்து மறுவாழ்வு கொடுக்கிறார். யாசகமற்ற தாயகம் படைப்போம் என்பது அட்சயத்தின் உயரிய நோக்கம். அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிறுவனராக இருந்தாலும் அறக்கட்டளையின் முதல் தன்னார்வலராகத்தான் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்.
இன்றைக்கி இந்த யாசகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, இது வந்து ஒரு ரோட்டு பிரச்சனை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இது ஒவ்வொருத்தரோட வீட்டு பிரச்சனைங்கிறது நம்ம எத்தனை பேத்துக்கு தெரியும். வயதான காலத்தில் இருக்கக்கூடிய முதியவர்கள் அவங்க படக்கூடிய வலிகள்லாம் ரொம்ப அதிகம். வயது வந்துட்டாலே அவங்களுக்கு வந்து ஒரு பய உணர்வு வர ஆரம்பிச்சிருது. என் பையன் என்னை நல்லா பார்த்துக்குவானா, என் பிள்ளை என்னை நல்லா பார்த்துக்குவாங்களா, இல்லை என் மருமகள் என்னை நல்லா பார்த்துக்குவாங்களா அப்படிங்கிற பய உணர்வு அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருது. இன்றைக்கி இந்த பய உணர்வு காரணமாக தான் நிறைய முதியவர்கள் ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் வறுமையிலையும் தனிமையிலையும் ரோட்டில் இருக்காங்க. இன்னைக்கு
திரு பி நவீன்குமார் Erode டில் ஏழை குடும்பத்தில் பாசத்தால் பணக்காரர்களான பெற்றோருக்கு மூத்த பிள்ளை. நிறைய புத்தகங்களை வாசிக்கும் ஆர்வமும் பழக்கமும் நவீன்குமாருக்கு உண்டு. பக்கம் பக்கமாக வாசித்தவரின் பார்வை சமூகத்தின் பக்கம் போனது. அகம் திறந்தன இவரது புத்தகங்கள். யாசகக் குரல் கேட்டு இவரது கால்கள் நின்றன. அர்த்தமுள்ள திசை நோக்கி காலம் இவரை கைப்பிடித்து அழைத்துச் சென்றது. சேலம் பேருந்து நிலையத்தில் தனது இருபது வயதில் ஆரம்பமானது நவீன்குமாரின் சேவை பயணம். யாசகத்தில் ஈடுபட்டு இருந்த யாசகமணி தனராஜ் சேகரை மீட்டெடுத்தார். கல்லூரி மாணவனாக இருந்தாலும் ஒவ்வொரு நிறுவனமாக ஏறி இறங்கி அவருக்கு வாட்ச்மேன் பணி வாங்கிக் கொடுத்தார். இது முதல் வெற்றி. இது முதல் வெற்றிகள் தொடர்ந்தன. நினைத்ததை எல்லாம் நினைத்த கணமே சாதிக்க குடும்ப சூழலும் ஒத்துழைக்கவில்லை. அப்பாவின் ஊன்றுகோலாகவே இருக்க வேண்டிய பொறுப்பு.
ஊரும் உறவும் பெரிய வேலைக்குப் போய் சம்பாதி என்று சொன்னது. உள்ளமோ எளியோருக்கு வாழ்ந்து சாதி என்று சொன்னது. உள்ளம் சொன்னதைச் செய்ய ஆரம்பித்தார். பல யாசகர்களுக்கு வேலை வாய்ப்பும் வாங்கிக் கொடுத்தார். பலர் முன்னேறினர். சிலர் இவருக்கு இடைஞ்சல் ஏற்படுத்திவிட்டு போயினர். இரண்டையும் ஏற்றுக்கொண்டு எப்போதும் போல் தொடர்ந்தார். யாசக வாழ்விற்கு மாற்று என்ன என்று தினம் தினம் தவித்தார். பிச்சைக்காரர்கள் என்று அவர்களை அழைப்பதை கூட தவிர்த்தார். அவர்கள் இதயத்தில் இடம் பிடித்தார். இதுவே இரண்டாயிரத்து பதினான்கில் அமைப்பை பதிவு செய்ய தூண்டுகோலானது. பேருக்கு ஒரு பெயர் வைக்காமல் பேர் சொல்லும்படி ஒரு பெயர் வைக்க ஆசைப்பட்டார். தமிழ் மீது கொண்ட தீராத காதலால் அமைப்பின் பெயர் அகரத்தின் முதல் எழுத்தான அவில் ஆரம்பிக்கும்படி அட்சயம் என்று பெயரிட்டார். யாசகர் உண்டு வாழ உருவாக்கும் அமைப்புக்கு இதைவிடச் சிறந்த பெயர் உண்டா? இளைஞர்கள் ஆதரவாளர்களாக உடன் சேர ஆரம்பித்தனர். பல்வேறு நிறுவனங்கள் பலனை எதிர்பார்க்காமல் கைகோர்த்தனர். erode டில் பல பகுதிகளிலிருந்து யாசகர்களை மீட்டெடுத்து அருகில் உள்ள ஆதரவற்றோர் இல்லங்களில் சேர்த்துவிட்டனர். அவர்கள் நலனை தினந்தோறும் கண்காணித்து வந்தனர். ஆதரவாளர்கள் பெருகினர். யாசகர்களுக்கு பிச்சை காசு வேண்டாம், உணவோ உடையோ வாழ்க்கையோ கொடுங்கள் என்பதை வலியுறுத்தி அனைவரின் கவனத்தை ஈர்த்த பேரணியை ஊரே வியந்து பேசியது. ஒரு நாள் அந்தி பொழுதில் அந்தச் செய்தி வந்தது. தேச வீதிகளில் யாசகர்களே இல்லாமல் செய்யும் புதிய விதியை எழுதி வரும் இந்த erode டு இளைஞருக்கு சமூக சேவையில் சிறந்த பணியாற்றியதற்காக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சிறந்த தேசிய இளைஞர் என்ற மத்திய அரசின் உயர்ந்த தேசிய விருது. இது சற்றும் எதிர்பாராதது. விருது வாங்கிய நாளும் ஆச்சரியம் தந்தது. யாரை தன் ஞான ஆசானாக வணங்கினாரோ அந்த சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளான இளைஞர் எழுச்சி நாளான ஜனவரி பனிரெண்டு அன்று கிடைத்த விருது பல விடைகளை கொடுத்தது. தனது இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரையிலான பயணம் ஒரு முன்னோட்டம் என்று புரிந்தது. நான் செய்வது சரி, சராசரி அல்ல என்ற நம்பிக்கை வந்தது. அதன் பிறகு கிடைத்த தமிழக அரசின் சிறப்பு விருது எல்லோர் வாயிலும் அட்சயம் என்ற பெயர் உச்சரிக்கப்பட காரணமாயினர்.
நவீனின் சமூகப் பற்றை அங்கீகரிப்பதில் பெருமை கொள்கிறது ஆனந்த விகடன்.
விகடன் சாதனையாளர் விருது, அட்சயம் அறக்கட்டளையின் அடையாள அட்டையானது. தமிழக அரசின் முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருது உள்ளிட்ட பல விருதுகளும் குவியத் தொடங்கின. முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் அரசாங்க பிரமுகர்கள், பெரிய மனிதர்கள், நல்லோர் பலர் தாமாகவே வந்து வாழ்த்தினார்கள். erode, நாமக்கல், திருப்பூர், சேலம், கோவை உட்பட பதினெட்டு மாவட்டங்களில் அட்சயத்தின் சமூகப் பணி எல்லை விரிந்தது. இரண்டாயிரத்து இருபது மார்ச் கோவிட் காலம். அந்த தனிமை காலகட்டத்தில் அருகிலிருக்கும் அரசு பள்ளியில் எண்பத்து மூன்று யாசகர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களுடன் எழுபத்து மூன்று நாட்கள் முழு நேரமும் தன் குழுவோடு உறவாக இருந்த காலம் அட்சயத்தின் அத்தியாயத்தில் சவாலான சந்தோஷக் காலம். அது கொடுத்த படிப்பினையில் தங்க இடம்தான் முக்கியம் என்று அறிந்து உடனடியாக erode டில் தனியாக ஒரு காப்பகம் அமைக்க வேண்டும் என்ற எழுச்சி எண்ணம் உதித்தது. இடம் வாடகைக்கு கிடைக்கவில்லை. யாசகர்களுக்காக என்பதால் போகும் இடமெல்லாம் போ போ என்ற குரல்களே கேட்டது. ஒரு வழியாக இரு கட்டிடம் கொண்ட காலி இடம் வாடகைக்கு கிடைத்தது. கடன் வாங்கி தஞ்சம் புகுந்தாயிற்று. யாசகர்களின் உளவியல் அடிப்படையில் அமரும் தரை முதல் அருந்தும் உணவு வரை அனைத்தும் தயாரானது. இயன்றவரை அவர்களின் குடும்பத்தோடு மீண்டும் அன்போடு சேர்க்கும் நடைமுறைகளும் மேற்கொள்ளப்பட்டன. அவர்களின் குடும்பத்தார் இவர்களை புதிய மனிதர்களாய் பாசத்தோடு ஏற்றுக்கொள்ளும் நெகிழ்வான நிகழ்ச்சிகளும் நிறையவே நடந்துள்ளது.
ரொம்ப வேதனையோட தான் வந்தேன். நல்லா நல்லா வச்சுருக்கிறேன்.
இங்கே இருக்கிறவங்க தான் எனக்கு மக்கா. நான் சாகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். செத்தா நீங்கள் தான் எல்லா இடத்த அடக்கம் பண்ணணும்னு சொல்லி போட்டு தான் இங்கே இருக்கிறேன்.
முப்பது பேருடன் சிறப்பாக நடைபெற்ற அந்த இல்லம் நிரந்தரம் இல்லை என்று ஆனது. காலி செய்ய வேண்டிய கட்டாயம். ஆகாயமே தரையில் விழுந்தது போல நவீன்குமாருக்கு அதிர்ச்சி. இல்லத்தில் இருந்த ஒவ்வொரு வயதான உறவும் சூழ்ந்து நின்று கண்ணீர் மல்க, எங்களை வெளியே அனுப்பிடாதே சாமி, எங்களை வேற எங்கேயும் போகச் சொல்லாதே, செத்தாலும் இங்கேதான் சாவோம் என்று அழுத கணம் சொல்ல முடியாத ரணம். அட்சயத்தை நம்பிய இவர்களுக்காக வாழ்வதுதான் தனது வாழ்க்கை லட்சியம் என்று உறுதி பூண்டார். வேறொரு இடத்தை தேட ஆரம்பித்தார். erode சோலார் அருகே அரசுக்கு சொந்தமான இடம் ஒன்று கிடைத்தது. அனைவரையும் அங்கே இடம் பெயர்ற்றினார். அட்சயம் காப்பகத்தில் இருப்போர் அமைதியான வாழ்வோடு ஆக்கப்பூர்வமாக வாழத் தயாரானார்கள்.
ஆதரவற்றோருக்கு மண்ணில் ஒரு சொர்க்கமாய் காட்சியளிக்கிறது அட்சயம். இங்கிருப்போருக்கு அவரவர் வீட்டில் இருப்பது போன்ற உள்ளுணர்வு ஏற்படுகிறது.
எவ்வளோ ஜனங்களை காப்பாற்றுறாரு மகராசன். நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்.
அவர் மறக்க முடியாது. அவர் இல்லைன்னா நல்லா இருக்கல.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட அப்பா அம்மாவையும் தாத்தா பாட்டிகளையும் நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக அரவணைப்போட பார்த்துக்கிட்டாலே யாசகர்கள் அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக இருக்காது.
தன் பலம் தன் குழு என்று மெச்சி மகிழ்கிறார் திரு பி நவீன்குமார். அன்பும் அர்ப்பணிப்பும் கொண்ட ஆத்மார்த்தமான படை ஒன்று அட்சயத்தின் குறிக்கோள்களை நிறைவேற்ற இணையில்லா ஈடுபாட்டோடு செயல்பட்டு வருகிறது. பலதரப்பட்ட இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், சொந்தமாக தொழில் செய்பவர்கள் எல்லாம் தன்னார்வலர்களாக இணைந்து கொண்டு தொடர்ந்து பயணம் செய்கின்றனர். நானூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தற்போது ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வருகின்றனர்.
ஒவ்வொரு யாசகரும் நம்மக்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணிட்டு எனக்கு அமௌண்ட் கேட்பாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து பிச்சை எடுக்காங்க. அப்போ எல்லாம் நம்ம என்ன பண்ணுவாங்க, ஒரு ரூபா இல்லைன்னா ரெண்டு ரூபா அது கொடுக்கும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே ஆகாது. யாரும் அவங்களோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டேன். அவங்களுக்கு வசதி இருக்கா, அவங்க எங்கே படுத்துட்டு இருக்கா, அவங்க சாப்பிடுவாங்களா, நம்ம கொடுக்கணும் ஒரு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா வச்சு அவங்க என்ன செய்வோம் எதுவுமே நம்ம யோசிக்க மாட்டேன். அப்போது அந்த அளவுக்கு திங்க் பண்ண ஒரு ஆள், அது ஒரு லீடர். ஆக்சுவலி அவங்களோட அவங்களுடைய அந்த ஒரு சர்வீஸில் நான் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டேன். As a social worker I want to do something different. So அதனால தான் நான் அட்சயத்தில் ஜாயின் பண்ணிட்டேன்.
கடந்த பத்து வருடங்களாக இதுவரை பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யாசகர்களுக்கு அட்சயம் செய்யும் ஒவ்வொரு பணியும் அறப்பணி.
ரொம்ப அக்லியாக ஒரு பார்த்த மனுஷனை நம்ம கையால் நம்ம தொட்டு அவங்கள குளிக்க வச்சு அவங்களுக்கு ஹேர் கட் பண்ணி நார்மல் ஹியூமன் பீயிங்காக திரும்பி பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் வந்து சொல்லவே முடியாத ஒரு ஃபீல்.
எதாக இருந்தாலும் கடைசி சடங்கு நீங்கள் தான் பண்ணணும், அவங்கள விட்றாதீங்கன்னு தான் சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுவாங்க சார்.
நவீன்குமாரின் இதயத்தில் ஒரு குறை மட்டும் மீளாமல் இருந்தது. இன்னும் பலரை கரை சேர்க்க இருக்கும் இடம் போதுமா, நமக்கென தனி இடம் வேண்டும் என்று மீண்டும் புறப்பட்டார். செய்யும் எண்ணம் உள்ள நல்லோரை தேடித் தேடி தன் நோக்கம் சொன்னார். உதவி நிதி கேட்டார். இருக்கும் பணம் வைத்து இயன்றதை செவ்வனே செய்த நவீன்குமார் மீது நம்பிக்கை வைத்து ஒத்த சிந்தனை கொண்டவர்கள் ஒன்றானார்கள். erode நசியனூரில் மனம் சரி என்று சொன்ன நிலத்தை தேர்வு செய்தனர். எல்லோரின் கருணையோடு கனவு நிலம் கைவசமானது. அதில் யாசகர் மறுவாழ்வு இல்லம், ஆதரவற்றோர் இல்லம் மற்றும் மனநல காப்பகம் என்று மூன்று பிரிவுகளாக கட்டடங்களைக் கட்ட முடிவு செய்தனர்.
ரூபாய் பத்து கோடி அளவு மதிப்பீட்டிலான இந்த நல்ல திட்டத்திற்கு பொருளாதாரமே பெரும்பலம். அதை பெறுவதற்கு உதித்த திட்டங்களில் ஒன்றுதான் மொய் ரூபாய் நூற்றி ஒன்று. கொடுக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் கூட கொடுக்க முன்வந்தார்கள். கொடுக்கும் மனம் கொண்டவர்கள் இன்னும் அதிகம் கொடுத்தார்கள். மொய் ரூபாய் நூற்றி ஒன்று திட்டம் பெரிய வரவேற்பு பெற்றது. தொகை ரூபாய் தொன்னூறு லட்சம் வரை கொண்டு சேர்த்தது. அதைக் கொண்டு கட்டடப் பணிகளுக்கு அனைத்து நல் உள்ளங்கள் முன்னிலையில் அஸ்திவாரம் போட்டனர். இப்போது ஒரு கட்டடம் மட்டும் முதல் தளம் வரை வளர்ந்துள்ளது. இன்னும் இரு கட்டடங்கள் அஸ்திவாரப் பணிகளில் உள்ளன. எல்லாமும் சாத்தியமாகும் நாம் மனது வைத்தால். பணமாகவோ பொருளாகவோ கட்டட நிலை பொருட்களாகவோ எந்தவித உதவிகளும் எல்லாவித உதவிகளும் மேலான ஆலோசனைகளும் மிகுந்த நன்றியோடு வரவேற்கப்படுகின்றன.
இன்னும் நிறைய நல்ல உள்ளங்களோட உதவியோட இந்த கட்டடத்தை விரைவில் கட்டி முடிக்க முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த இரநூறு பேர் இந்த இடத்துல தங்கி பயன்பெறுவாங்க அப்படிங்கிற நினைக்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது.
கையேந்தும் கரங்களை மீட்க நம் கரங்கள் ஒன்று சேரட்டும். நிதியால் பலர் விதியை மாற்ற முடியும். இன்று அட்சயம் அறக்கட்டளையின் மாபெரும் பத்தாண்டு நிறைவு விழாவில் நல்லன செய்ய நல்லோர் ஒன்று கூட இதுவே நல்ல நேரம். அட்சயத்தின் லட்சியம் வெல்லட்டும்.